கட்டிக்குளம் மாயாண்டி சாமியுடைய அந்த சமாதியை திறந்து காமிச்சாங்க. ஒரு 12 படி நான் கீழே இறங்கின உடனே அந்த எலும்பு, அந்த மெல்லிய தேகம், அந்த தொலி அப்படியே இருந்துச்சு. உழுவான்னு சொல்லக்கூடிய பூச்சி அப்படியே என்னுடைய உடம்பு பூரா மேலே ஏறி வந்துச்சு. நாடாளக்கூடிய மகாராஜா இருக்காங்கன்னா எல்லாரும் அதிக நட்சத்திரத்தெல்லாம் பிறந்திருப்பாங்க, எல்லாருமே நாற்றாளலாமே, நாற்றாளலையே. அப்போ ஜாதக ரீதியாக இவன் குருவாக பிறப்பான், இவன் ஞானியாக பிறப்பான், இவன் தவசீலனாக பிறப்பான், இவன் ஜீவசமாதி அடைவான் அப்படின்னா ஜாதக ரீதியாக அதில் வந்து ஒரு குழந்தை பெறுகிற பொழுது அது சமாதி ஆணுங்கிற விஷயத்தை முத முதல்ல சொல்லுது தாய் தான் சொல்லணும்.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக சிறப்பு நேர்காணல்ல நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தென்காசி மாவட்டம் MUTHUKUMARA SWAMI தென்னவன் சுவாமி அவர்கள் தான் இருக்காரு. நிறைய கேள்விகள் இருக்கு, பேசலாம். வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா ஐயா?
வணக்கம், நல்லா இருக்கம்மா. வெகு நாட்களுக்கு அப்புறம் சந்திக்கிறோம், ஒரு மாத இடைவேளைக்கு அப்புறம்.
ஆமாங்க ஐயா. நிறைய விஷயங்கள், தெரியாத விஷயங்கள் எல்லாம் புதுசா இப்பதான் நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம் ஐயா நீங்க சொல்லி. ஸோ நட்சத்திரமும் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க இல்ல, இந்த நட்சத்திரத்தை ஜாதகத்துல கணிக்க முடியுமா?
ஆமாம், ஜாதகங்கிறது எனக்கு அதில் அதான் நான் கிரகங்களை வேணா ஜாதகத்தை கும்பிடுவேன். ராமர் ஜாதகம் தெய்வீக ஜாதகம், மகாலட்சுமி ஜாதகம் தெய்வீக ஜாதகம். ஜாதகங்கிறது நம்முடைய பூர்வ புண்ணியத்தை கொண்டு, என் தாய் தகப்பனாரை கொண்டு, என்னுடைய தாத்தாவை கொண்டு, என்னுடைய பாட்டியை கொண்டு பூர்வ புண்ணியத்தை வச்சு தான் எல்லாமே சொல்கிறது. சரிதானா? இப்போ நாடாளக்கூடிய மகாராஜா இருக்காங்கன்னா எல்லாரும் அதிக நட்சத்திரத்தெல்லாம் பிறந்திருப்பாங்க, எல்லாருமே நாற்றாளலாமே, நாற்றாளலையே. அப்போ பூர்வ புண்ணியம் எங்கள் அம்மா அப்பா எங்கள் தாத்தா செஞ்ச புண்ணியம் இருக்கும்ல, அதுதான் என்னை வாழ வைக்கும். அதுபோல் ஜாதக ரீதியாக இவன் குருவாக பிறப்பான், இவன் ஞானியாக பிறப்பான், இவன் தவசீலனாக பிறப்பான், இவன் ஜீவசமாதி அடைவான் அப்படின்னா ஜாதக ரீதியாக அதில் வந்து சூரியன், லக்கணம், சந்திரன் இதெல்லாம் எங்கே இருக்குன்னு பார்க்கணும். பூர்வ புண்ணியத்தில் தெய்வ கடாட்சம் இருந்தால் மாத்திரம்தான் நடக்க முடியும். mayandi siddhar Kattikulam mayandi siddhar ஜாதகம் என் ராசியோடு சேர்ந்தது. இந்த கட்டிக்குளம் மாயாண்டி சாமிக்கு நிறைய அருள் உண்டு.
ரெண்டு மாயாண்டி சாமின்னு பேர், kattikulam mayandi swamigal, sootukkole சாமிகள்னு இருந்தாங்க. அந்த சமாதியை நான் பார்க்க போயிருந்தேன். அப்போ அவர் சமாதியான அந்த பீடத்தை பலகை போட்டு மூடியிருந்தாங்க. இதை திறந்து காமிங்க அப்படின்னு. திறக்கிற வழக்கம் இல்லை, நாங்கள் திறக்க மாட்டோம் அப்படின்னாங்க. இப்போ பரமக்குடியில் என்னுடைய சீடரில் ஒருத்தர் ஞானக்கண்ணன்னு பேர். அவர் ரமணர் மாதிரியே இருப்பார், நந்திகேஸ்வருடைய அருளை பெற்றவர். இப்போ அவர் அங்குள்ள ஆட்ட சொல்லி, அவர் கலெக்டராக பணி செஞ்சவர். அவர் எங்கள் சாமி தான் திறந்து கொடுங்கன்ன உடனே உண்மை சத்தியம். அப்போ அந்த கட்டிக்குளம் மாயாண்டி சாமியுடைய அந்த சமாதியை திறந்து காமிச்சாங்க. ஒரு 12 படி நான் கீழே இறங்கின உடனே ஒரு 1.5 அடிக்கு உள்ள புழுதி, புழுதின்னா மண்ணுடைய துகள், அதில் உட்கார்ந்தோம். உள்ளே இருட்டு தான். நான் அது ஊடலை, அதுக்கு உடல் அந்த சமாதி நடத்தில் மாயாண்டி சாமியுடைய அந்த உடை, அந்த எலும்பு, அந்த மெல்லிய தேகம், அந்த தொலி அப்படியே இருந்துச்சு. இப்போ நினைச்சாலும் கண்ணீர் வருது. நான் உட்காந்து ஒரு மணி நேரம் தியானம் பண்ணோம். உழுவான்னு சொல்லக்கூடிய பூச்சி அப்படியே என்னுடைய உடம்பு பூரா மேலே ஏறி வந்துச்சு. 1.25 மணி நேரம் கழித்து பச்சை கற்பூரம் ஆரத்தி காமிச்சு ஞானக்கண்ணன் ஐயா இப்பவும் இருக்காங்க, இடைக்காலங்கிற ஊரில் இருக்கார். கட்டிக்குளம் மாயாண்டி சாமியுடைய சமயத்தின்னு வெளியே கொண்டு வந்தாங்க. அப்போ நான் அதை உணர்ந்தேன். அதான் இப்போ உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். அதில் சமாதியுடையங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அந்த மாயாண்டி சாமிகளை தான் முத்துராமலிங்கத்தேவர் பிறக்கிறதுக்காக போய் கேட்குறாங்க. உக்கிரபாண்டியத்தேவர் கேட்ட உடனே இப்படி ஒரு பையன் பிறந்து தவயோகி ஆவான்னு சொல்லி மாயாண்டி சாமிகள் சொல்லித்தான் முத்துராமலிங்கத்தேவர் ஜனனம். சரியா? அவர் ஒரு தெய்வ புருஷராக வாழ்ந்தவர். ஜாதி மதம் இனமெல்லாம் தாண்டின விஷயங்கள் இது. அப்போ மாயாண்டி சாமிகள்கிட்ட அந்த அம்மா அவங்களுடைய தாயார் சொல்கிறாங்க, எப்பாங்க வாடா, அம்மா நெல் காய போட்டிருக்கிறேன். அந்த காலங்களில் கிராமப்புறத்தில் பார்த்தீங்கன்னா வயக்காட்டுறது நெல் எடுத்து அதை வீட்லேயே அதை அவிச்சு காய போட்டு குத்துவாங்க, கை குத்து போட்டு குத்துவாங்க. அப்போ அந்த நெல்லை காய போட்டிருக்கும்போது புள்ளினங்கள் காக்கா பறவையெல்லாம் வந்து அந்த நெல்லை கொத்தி சாப்பிடுது. அப்போ தாயார் சொல்கிறாங்க, ஏண்டா பறவைகள்லாம் நெல்லை தின்னுட்டு போதை பார்த்துக்கிட்டு இருக்கே அப்படின்னு உடனே, இப்போ என்னம்மா அந்த பறவைகள் வந்து நெல்லை திங்கப்பட அவ்வளோதானே அப்படி பார்த்தாரு. காக்காலாம் செத்து போட்டும்னாரு. காக்கா பூரா செத்துருச்சு. மாயாண்டிசாமி வர்றாரு செம்போட்டில் எழுதி வச்சுருக்காங்க. இது உண்மை சம்பவம், கதை இல்லை. அப்போ என்னடா அப்படி அநியாயமாக எல்லா உயிரையும் கொண்டுட்டேடா, இந்த பாவம் நமக்கு வந்து சேர்ந்துரும உடனே அப்படியே அப்போ பிழைக்க வச்சிருவோமா அப்படின்னு காக்காலாம் பறந்து போட்டோம்னாரு. காக்காலாம் பறந்துடுது.
அப்போ அந்த தாயார் கண்ணை மூடி தியானம் பண்ணி பார்த்தாங்க. இந்த குழந்தை யார், இந்த குழந்தை சொன்னதெல்லாம் நடக்க, இப்படிப்பட்ட குழந்தைய பிறகு நான் என்ன தவம் பண்ணியிருக்கேன்னு அந்த தாயார் கண்ணை மூடி தியானம் பண்ணி இப்படி பார்க்கும் பொழுது சாட்சாத் பரமேஸ்வரன் லிங்க சுரூபமாக காட்சி கொடுத்தாங்க. இவர் ஜீவசமாதி அடைவார்னு அப்பவுமே தாயாருக்கு சொன்னது. அதன்படி தாயார் அந்த குழந்தைக்கு சொன்னாங்க மாயாண்டி சித்தருக்கு. அதன்படியே மாயாண்டி சித்தர் சமாதினால ஒரு குழந்தை பெறுகிற பொழுது அது சமாதி ஆனுங்கிற விஷயத்த முத முதல்ல சொல்லுது தாய் தான் சொல்லணும். சரிதானா? அதெல்லாம் முடிஞ்சு பல நாள் ஆயிடுது. இவர் காசிக்கு போகிறதுக்காக ரயில்வே ஸ்டேஷனில் உட்காந்துருக்காரு. ரயில் இருந்தோடனே ஏறி உட்காந்தாரு. அப்போ உள்ள ஆங்கிலேயர் காலத்தில் டிக்கெட் எடுக்காமல் ஏன் வந்திருக்க, கீழே இறங்கு அப்படின்ட்டார். கீழே இறங்கிட்டார். வண்டி நிற்கட்டும்ட்டார். ரயில் போகவே இல்லை. இது எழுதியிருக்காங்க வரலாற்றில் எப்பவும் இருக்குது. என்னெல்லாமோ பண்ணி பார்த்தாங்க, எழுதலை, ரயில் போகலை. அது ரயில்வே இன்ஜினியர் சொன்னார், இவர் எங்கள் ஊரில் உள்ள சாமி, இவரை ஏற்றினா தான் வண்டி போகும்னாரு. என்னையா வித்தியாசமாக இருக்குன்னு அந்த ஆங்கிலேயர் திரும்ப அதுக்கு பிறகு இவர் வண்டியில் ஏற்றிட்டு வண்டி போட்டோம்னாரு, வண்டி போச்சு. அதனால் இன்றைக்கும் சென்னையிலிருந்து வடக்கு போகக்கூடிய காசிக்கு போகிற எல்லாருக்கும் சாதுகளுக்கும் சன்னியாசிக்கும் டிக்கெட் யாரும் வாங்குறது கிடையாது. அதனால் சித்தர்கள், மகான்கள், யோகிகள் எல்லாம் தாயினுடைய கருவறையில் ஜனிக்கிற பொழுதே சனிக்கணும், பிறக்கணும். சூரியன் சந்திரன் லக்கணம் தெய்வாதீனம் பெற்றிருக்கணும். அப்படி பெற்றிருந்தால் மாத்திரம்தான் அவங்க ஜீவசமாதி ஆவாங்க. எந்த வயசுலையும் வரலாம். அது அந்த ஜாதகத்தினுடைய அமைப்பு இருக்கும். ஆனால் அப்படி சித்தராகக்கூடிய சமாதியுடைய அந்த ஜாதகத்தை யாரும் வெளியே காட்டுறதில்லை. சரிதானா? இப்போ என் நட்சத்திரம் என் பேரை வந்து என் கூட சேர்ந்த நண்பர்களுக்கு தெரியும், மற்றவங்களுக்கு தெரியாது. ஆனால் நான் சமாதி ஆகிற நாளும் தெரியும். கொஞ்சம் மிகைப்படுத்துகிற மாதிரி இருக்கும். உண்மை அதுதான். இந்த உடலோடு இருக்கக்கூடிய ஆன்மா மீண்டும் பிறக்காமல் அந்த மண்ணிலே வாழணும்னா நான் இப்போ காமிச்ச அந்த முத்திரை எங்கள் குரு எனக்கு சொல்லி கொடுத்தவன். சரிதானா? இப்போ நான் கண் அடக்கம் மாத்திரம்தான் வச்சுருக்கேன். நிறைய கடமைகள் இருக்கலாம். மண்ணில் வாழ்ந்துருக்கிறோம். நிறைய கடமைகள் முடிஞ்ச பிற்பாடு நிலையை அடையணும்னு இந்த தொலைக்காட்சியின் வாயில் மூலமாக அன்பர்களையும் தெய்வத்தையும் நான் வேண்டிக்கிறேன்.
ஜீவசமாதி யார் அடையலாம், எப்படி அடையலாம்ன்ற விஷயங்கள்லாம் நிறைய சொன்னீங்க. ஜீவசமாதி அடைஞ்சதுக்கு அப்புறமா என்ன நடக்கும்?
நிறைய பேர் இது என்ன உணராமல் இருக்கிறாங்க. சொல்லிட்டாங்க. அந்த பொண்ணு கேட்குறாங்க, உன் பேர் என்னமா? வைதேகி.
தேவகி.
தேவகி. கண்ணனை பெற்றது தேவகி தானே, அதனால் நீ கேட்க வேண்டிய கேள்வி சார் தான். இதெல்லாம் அப்படியே டெலிகாஸ்ட் பண்ணுவீங்க, கட் பண்ணிடுறாங்க. தேவைங்கிற சேரா கிடையாது. மாயவன் கோவலனா கற்பத்தில் கொண்டு வந்தவன். அது மாத்திரம் இல்லை, தேவைங்கிற இன்னொரு பொருள் இருக்குது. அங்கே ஜெயிலில் கணவனும் மனைவியும் தனித்தனியாக அடைச்சாங்க. வாசுதேவரையும் தேவியும் தனித்தனியாக அடைச்சிட்டாங்க. ஒரு சேரவே முடியாது. அவன் ஒரு ஜெயிலில் இருக்கான், இவன் ஒரு ஜெயிலில் இருக்கான். எப்படி இப்போ குழந்தை பிறக்கும் அப்படின்னா, எண்ணங்கள், இவங்களுடைய எண்ணங்களும் இவங்களுடைய காற்றும் இவங்க மேலே பட்டு வரக்கூடிய அந்த காற்றுங்கிற ஒரு பரிசம் ஏற்படும். இவள் கணவன் நினைத்து கொண்டு ஒரு பரிசம் பண்ணுவான், அவன் மனைவி நினைத்து கொண்டு ஒரு பரிசம் பண்ணுவான். அந்த நேரத்தில் அவங்க நினைத்த தெய்வத்தை நினைத்து கொண்டு அஷ்டவசுக்கள் 8 இவங்கெல்லாம் தெய்வ புருஷர்கள்லாம் அந்த உணர்ச்சிக்கு தக்கவாறு கருவில் இறங்கினார்கள்னு சொல்லுவாங்க. கடையில் இந்த கொடுமையெல்லாம் தாங்காம தான் மகாவிஷ்ணுவே எட்டாவது அவனுக்கு பிறந்தான். சரிதானா? அதனால் இவனும் ஒரு தெய்வ பிறப்பாக தான் இருக்கணும். அதான் நம்மகிட்ட கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கான். அதனால் மாயவன் கோவலனை பெற்றெடுத்தவள் இந்த பேருக்குடையவள் தான். அதனால் அதுக்கு ஒரு பொருள் இருக்கலாம். அதனால் சமாதி அடையும் போது அவங்க வேண்டியிருப்பாங்க. நான் முதலே சொன்னேன், நாம் சமாதியான பிற்பாடு இன்னென்னமெல்லாம் எனக்கு வேணும், இன்னென்னமெல்லாம் எனக்கு கொடுக்கணும், என் சமாதி வந்து வணங்குறதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு எல்லாரும் ஒவ்வொருத்தருடைய வேண்டுதலில் உட்காருவாங்க. இப்போ ரமணர் அவர் என்ன சொன்னார்? ஞானத்தை பெறதுக்கு என்ன வழினார். ஞானம்னா என்ன? இது வரைக்கும் நம்ம பண்ணியது நல்லதா கெட்டதா, இல்லை என்ன வரும், என்ன கேடு வரும், என்ன நல்லது வரும், எல்லாம் கண்டு பிற்பாடு இந்த ஆன்மா ஒழுங்கான பாதையில் தான் போகுதான். 4 வகையாக பிரிக்கணும்னு சொல்லியிருக்கேன் ஏற்கனவே. பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வானப்பிரசவம், சந்நியாசம். பிரம்மச்சரியம் கல்வி கற்றல், ஒழுக்கமாக இருந்தல். இப்போ அதுக்கு சம்மந்தமே கிடையாது, எல்லாம் மாறி போச்சு, இருந்தாலும் சொல்ல வேண்டியிருக்கலாம். கிரகஸ்தன் 50 வயசு வரைக்கும் ஒரே மனைவியோடு தான் வாழணும். அது இப்போ கெட்டு போச்சு, நாசமாக போயாச்சு. அப்புறம் ஒழுக்கம் 50 to 75, வானப்பிரசவம், நான் யார் எங்கிருந்து வந்தேன்னு உணரக்கூடியது. 75 to 100 சந்நியாசம், 2 வேட்டி 2 துண்டு, ஒரு நேரம் சாப்பாடு. அப்புறமா உணரணும், இந்த ஞான வர்க்கத்தில் இந்த பிரபஞ்சத்தில் எப்படி மனிதனாக நான் உருவாக்கப்பட்டேன், என்னென்ன தவறுகள் செய்திருக்கிறேன், என்னென்ன நியாயங்கள் செய்திருக்கிறேன், யாருக்கு என்னமெல்லாம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு உணரணும். அதான் சன்னியாச நிலை. அப்படி உணர்ந்தால் அவன் ஞானின்னு சொல்லியிருக்காங்க. ரமணர் செஞ்சார். ரமணர் அவருடைய ஆசிரமத்தை இன்னைக்கு எல்லாரும் வெள்ளைக்காரங்க வரும் வந்து சுத்தாங்கன்னா, அந்த மனிதனுடைய ஒழுக்கத்திற்காகவும் நடத்தைக்காகவும் மனிதனும் தெய்வமாகலாம் நிலைப்பாட்டுக்கொள்ளும் தெய்வமானதுனால இன்னைக்கு ரமணர் இருக்க முடியாது. இதுபோல் ஒவ்வொரு சித்தர்களும் ஒவ்வொரு மகான்களும் சமாதி ஆகிறது கூட எனக்கு இதெல்லாம் வேணும். கொங்கணவர் திருப்பதியில் இருக்கார். அவருக்கு வந்து ஒரு நாள் சாப்பாடு கொடுக்காம அவரை கஷ்டப்படுத்தினாங்க. சாப்பாடு கிடையாது, சாப்பாடு கொடுக்க மாட்டோம்னாங்க. அவர் கோவப்பட்டு போய் உட்காந்துட்டார். இந்த பின்னால் இந்த பிரபஞ்சத்தில் செல்வம் பொருள் எல்லாம் வேணும், ஏட்ட தாண்டா வரணும் அப்படின்னு அங்கே போய் உட்கார்ந்தார். இன்றைக்கி பணமோ செல்வமோ காசோ வேணும்னா திருப்பதி கொங்கணவர் போய் கேட்டுக்கிட்டு இருக்கோம்ல. அது மாதிரி ஒவ்வொரு சித்தர்களும் எந்த நிலையில் அமர்ந்தார்களோ அதை பொறுத்து செல்வமோ கல்வியோ குழந்தை போரோ கல்யாணமோ ஞானமோ தவமோ வித்தையோ அந்தந்த சித்தர்களுக்கு என்ன நிலையில் இருக்கோ அதுபடி கொடுக்கக்கூடிய சக்தி அவங்க பெற்றிருக்கிறாங்க.